நாளைக்கு June-4 ரொம்ப முக்கியமான நாள், வாஸ்து நாள். ஸோ வாஸ்து நாள் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, வாஸ்து பகவான் கண் விழிச்சு இருக்கிறனால தான் வாஸ்து நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வாஸ்து பகவான் வந்து வருஷத்துலேயே வந்து 8 வாட்டி தான் வந்து கண் விழிச்சு இருப்பாராம். ஸோ அந்த 8 வாட்டி அப்படிங்கிறதுனா வருஷத்தில் 8 வாட்டி அப்படின்னா என்னென்ன மாசத்துல கண் விழிச்சிருப்பார் அப்படின்னா சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி, இந்த மாசத்துலலாம் மட்டும்தான் அவர் வந்து கண் விழிச்சு இருப்பாராம். அதாவது வருஷத்துல 8 வாட்டி. ஸோ இந்த வருஷத்துல 8 வாட்டி வர வாஸ்து நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். நாளைக்கு வர்றது இது June-4. இதோட டிவைன் 36 மினிட்ஸ், அதாவது எப்போ கண் விழிச்சிருப்பார் வாஸ்து பகவான் நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:58 காலையில் 9:58லேருந்து 10:34 வரைக்கும் வாஸ்து பகவான் கண் முழிச்சுட்டு இருப்பார். ஸோ இந்த நேரம் வந்து நமக்கு ரொம்ப குரூஷியலான நேரம், ரொம்ப வந்து மனசுக்கு வந்து நிம்மதி கொடுக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். யூஸ்வலாக வந்து வாஸ்து பகவானோட படம்லாம் நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணுற வழக்கம்லாம் இல்லை. இருந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். ஆனால் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு விளக்கு பெருமாள் கிட்ட ஏற்றி வச்சு அந்த வாஸ்து பகவானை மனசார நினச்சி நம்ம வந்து வேண்டிக்கணும். வேண்டிண்டு அதுக்கான ஒரு பரிகாரமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. ஸோ இது வந்து இந்த நாளில் இந்த டைமில் நம்ம வாஸ்து பகவானை சேவிக்கிறோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஒரு சிலர் வந்து நல்லா வீடு கட்டியிருப்பாங்க, ஆனால் ஏண்டா வீட்டுக்குள்ளே வரோம் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கும். ஒரே வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனை இருக்கும் வீட்டுக்குள்ளே. ஒரு சிலருக்கு வந்து வீடு கட்ட முடியாமல் சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலலாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து பகவானை வந்து பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வீடு வாங்குறதுக்கான அறிகுறிகள் எல்லாம் தென்பட்டு சீக்கிரமாக வீடு வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆல்ரெடி வீடு கட்டி வச்சுருப்பீங்க, ஆனால் அதில் வாஸ்து பிரச்சனைகள் இருக்கும், அதனால் வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கும், வீட்டில் இருக்கிற தரித்திரம் நீங்கும். இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கிறதுக்கு வந்து வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து பகவானை சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ அந்த டைமிங்ஸை நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். நாளைக்கு June-4 9:58லேருந்து 10:34 வரைக்கும் டிவைன் 36 மினிட்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோட்டோ இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு விளக்கு போதும். ஸோ பெருமாள் கிட்ட ஒரு விளக்கு ஏற்றி வச்சு நார்மலாக நம்ம என்ன பூஜை பண்ணுறோமோ நம்மளால் முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை அம்சம் பண்ணி நம்மளால் முடிஞ்ச ஒரு பூஜையை பண்ணி நம்ம வந்து விளக்கேற்றி வாஸ்து பகவானை மனசார நினச்சிண்டு வீடு கட்டணும், இல்லை வீட்டில் நிம்மதி நடக்கும், நிம்மதியாக இருக்கணும், இது எல்லாமே நடக்கணும் அப்படின்றது என்னென்ன வேண்டுதல் இருக்கோ நீங்கள் வந்து வாஸ்து பகவான் கிட்ட நம்ம வேண்டிக்கலாம்.
ஸோ இப்போதைக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண் அகல் விளக்குல வந்து பச்சை கற்பூரம் ஒன்று, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு நாணயம். அது எவ்வளோ ரூபாவாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த நாணயம் 5 ரூபாய் காயின், 1 ரூபாய் காயின், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது எல்லாத்தையும் ஒரு அகல் விளக்கில் வச்சு நிலவாசலில் வச்சிடணும். ஸோ பூஜை பண்ணுவீங்க இல்லையா, இதை வந்து அகல் விளக்கில் வச்சு உங்கள் பூஜையில் வச்சுட்டு அந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் உங்கள் நிலவாசலில் வச்சிடுங்க. என்னென்னன்ற பொருள் நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். ஒரு அகல் விளக்கில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு நாணயம், இது எல்லாத்தையும் அகல் விளக்கில் வச்சு பூஜையில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கொண்டு போய் உங்கள் நிலவாசலில் வச்சிடுங்க. இது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இந்த வாஸ்து மந்திரத்தை உங்களால் முடிஞ்சது அப்படின்னா 108 வாட்டி கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த வாஸ்து மந்திரம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் அனுகிரக ரூபாய வித்மஹே பூமி புத்ராய தீமஹி தந்தோ வாஸ்து புருஷ ரசோதயாத். இதுவும் இந்த மந்திரத்தை வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக 108 வாட்டி சொல்லுங்கள். நமக்கு இருக்கிற சாபம் நீங்கும், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரும், நமக்கு வந்து இந்த வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்காமே இருக்கும் ரொம்ப நாளைக்கு, கல்யாணம் தடைப்பட்டு போகும், இந்த மாதிரி பல தடைகள்லாம் வரும்ல. இந்த தடைகள் எல்லாம் நீங்கி வீட்டில் வந்து சுபிக்ஷம் உண்டாகும் நாளைக்கு இந்த வாஸ்து நாள் அதை வந்து நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா. ஸோ இந்த டிவைன் 36 மினிட்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாஸ்து பகவானை நினச்சி மனசார நினச்சி வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தது, என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது, நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.